வணக்கம். சாலையில் ஏற்பட்ட பள்ளத்தை நெடுஞ்சாலைத்துறை மற்றும் நகராட்சி தொழிலாளர்கள் சரி செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இனி விரிவான செய்திகள். அரியலூரின் பிரதான சாலையாக உள்ள திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அரியலூர் மாதா பள்ளி அருகில் இரண்டு இடங்களில் பள்ளி பள்ளம் ஏற்பட்டது. நகராட்சி பாதாள சாக்கடை பைப்லைன் செல்லும் பாதையில் பள்ளம் ஏற்பட்டுள்ளது என்று தெரிவி தெரியவந்தது. மக்கள் நடமாடும் மிகுந்த பகுதியில் இப்பள்ளம் ஏற்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் மற்றும் பள்ளிக்கு வரக்கூடிய மாணவ மாணவிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் சாலையில் ஏற்பட்ட பள்ளத்தை சீரமைக்கும் பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். பள்ளம் ஏற்பட்ட இடத்தில் சுமார் ஐ பதினைந்து அடி ஆழத்திற்கு ராட்சச இயந்திரத்தின் மூலம் பள்ளம் தோண்டப்பட்டு பாதாள சாக்கடை திட்டத்திற்காக புதைக்கப்பட்டிருந்த ராட்சச பைப்பில் உடைப்பு ஏற்பட்டு அதன் காரணமாக பள்ளம் ஏற்பட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் நகராட்சி தொழிலாளர்கள் தேஸ் சேதம் அடைந்த ராட்சச பைப்பை அகற்றி புதிய பைப் அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இப்பணி இன்று இரவுக்குள் முடிவடையும் என்று கூறப்படுகிறது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ஓட்டை உள்ள வச்சிருக்காங்க.
ஓ, இதில் சொருவி இதில் சொருவி கரெக்ட் பண்ணிருக்காங்க.